ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பாருங்க, காலையிலேயே வியாபாரத்துக்கு வந்தாச்சு. சோளக்கருது கொஞ்சம் இருக்குது, அதனால் கொண்டு வந்துட்டேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, நீ நாளைக்கு சனிக்கிழமை. இன்றைக்கி ஒன்று கீரை எடுப்பேன், அப்புறம் சோளக்கருது இருந்தால் மட்டும்தான் எடுப்பேங்க. அப்புறம் நீ கீரை வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகாது. வாரம் 6 நாளும் செஞ்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்லான்னு பார்க்குறேங்க. பார்க்கலாம், நீங்கள் லீவ் விடலாமா இல்லை வேலை செய்யலாமான்னு கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா செங்கீரையும் சிறுகீரையும் தான் இருக்குங்க. இந்த பக்கத்தால் இருக்க காரு என் காரு தான், நான் தான் வாங்க போகிறேங்க அப்படின்னு நினச்சிக்காதீங்க. அப்புறம் காரு காரு கேட்டாங்கன்னா என்னைய துரத்தி துரத்தி அடிப்பாங்க. காரு இல்லைங்க, காரு வாங்குற அளவுக்கு இன்னும் நான் இன்னும் ரெடி ஆகலை. ஏன்னா அதுக்கெலாம் பணம் நிறையா வேணும். அப்புறம் அதுக்கு டீசல் பெட்ரோல் அடித்து நம்மளுக்கு இதாகாது. அதனால் நம்ம காரு நம்ம மெதுவாக வாங்கிக்கலாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கொய்யாப்பழம் சாப்பிடலாம். இங்கே பாருங்க கொய்யாப்பழம், நாட்டு கொய்யாப்பழமா ஹைப்ரிட்டுன்னு தெரியலிங்க. ஒரு ஆத்தா கொடுத்துச்சு, பசியோடு இருப்புன்னு கொய்யாப்பழம் கொடுத்து அப்படியே. ஆனால் டேஸ்ட் நல்லா இனிப்பாக இருக்குது. வாங்க சாப்பிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீரை செங்கீரை மட்டும் இருக்குது. எல்லா கீரையும் முடிஞ்சிருச்சு, சோளக்கருது எல்லாமே முடிஞ்சிருச்சு. மறுபடியும் 2 மூட்டை சொல்லியிருக்கிறேன். இப்போ வருங்க, எப்போ வரும்னு தெரியல அப்படின்னாங்க. வந்துச்சுன்னா போய் எடுத்துகிட்டு வரணும். கீரையும் இன்றைக்கி அளவாக எடுத்துகிட்டு வந்து சோளக்கருதும் கீரையும் அளவாக விற்றுக்க வேண்டியதாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, நான் வீட்டுக்கு கிளம்பணுங்க. இந்த செங்கீரை இருக்குது, அதனால் கட்டு 10 10 ரூபாயும் கொடுத்துட்டு கிளம்பலாம். உடனே நம்ம டைம் பார்த்தோம்னா லேட் ஆயிருங்க. அடுத்த வேலையை நம்ம தொடர்ந்து தண்ணிக்கேனும் கேட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வியாபாரம் முடிஞ்சுங்க, வந்துட்டேன். சரி, கடைக்கு வந்திருக்கிற ஏதாவது சாப்பிடலாமான்னு இப்போ நினச்சிட்டு இருக்கிறேன். என்ன சாப்பிட்றதுன்னு தெரிய மாட்டேங்குது. சரி மிஸ், இது ஒரு சின்ன வீடியோ, நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பார்க்குறீங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க. தெரியலைன்னா பக்கத்தால் இருந்து கேட்டு தெரிஞ்சுட்டு பண்ணுங்க. என்ன மாதிரி ஒரு ஆள் ஒரு வீடியோ முன்னே வர்றாங்க பெருசு. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாதாங்க நானும் வீடியோ போட்டு ஏதாவது பண்ண முடியும். சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய்.